Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes அங்கே பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சில ஏமாற்றங்களே வாழ்க்கையின் மாற்றங்கள் ஆகின்றன. தனியாய் நீ படுகின்ற பாடுகளும் தனிமையில் நீ வடிக்கின்ற கண்ணீரும் ஒரு நாளும் நிச்சயம் வீணாகாது. நீ படுகின்ற துயரங்களை ஒருவேளை மற்றவர்கள் அறியாமல் போகலாம். உன் பாடுகளுக்கு பலன் கிடைக்கும் போது உலகமே உன்னை கண்டு வியக்கும். ஒருபோதும் சோர்ந்து போகாதே, மன உறுதியை இழந்து விடாதே. நாம் பிறந்த போது யாரெல்லாம் வந்து பார்த்தார்கள் என்று நமக்கு தெரியாது. நாம் இறந்த பின் யார் யார் வந்து பார்ப்பார்கள் என்றும் தெரியாது. இருக்கும் வரை பார்க்கும் மனிதர்களிடம் அன்பாய் இருப்போம். புன்னகை செய்து மனிதனாய் வாழ்வோம். மீள முடியா இடத்தில் இருந்து மீட்டெடுக்கப்படுவதும் மீண்டும் ஒரு மீள முடியா இடத்திற்கு தள்ளப்படும் சுழற்சிதான் காதல். மீள முடியாத இடமும் காதல்தான், மீட்டெடுப்பதும் காதல்தான். சிலரை மன்னித்து விடுங்கள், சிலரை மறந்து விடுங்கள், சிலரை கடந்து விடுங்கள். உண்மையாக இருக்கிறேன் என்று எண்ணி எண்ணி ஊமையாக இருந்து விடாதே. மதிக்க மாட்டார்கள், மிதித்து விடுவார்கள். பணம் இருந்தால் தூரத்து சொந்தமும் சொந்தமாகிவிடும். கடன் இருந்தால் நெருங்கிய சொந்தங்கள் கூட தூரத்து சொந்தங்களாகிவிடும். பிறர் விரும்பியதைத்தான் பேச வேண்டுமானால் பொய் மட்டும்தான் பேச வேண்டும். விரும்பியபடிதான் நடக்க வேண்டுமானால் நடிக்கத்தான் முடியும். ஆறுதல் தேடி அதிகம் ஓடாதீர்கள். உங்களிடம் இருக்கும் நிம்மதியையும் பறித்து நடுத்தெருவில் அலைய விட்டு விடுவார்கள். காசு கொடுத்து கடவுளை பார்த்து, கடவுளுக்கும் காசு கொடுத்து கடைசியில் கடவுள்கிட்டேயே காசு வேண்டும்னு கேட்பவன்தான் மனிதன். வாய்ப்பு என்பது வடை மாதிரி, நாம தான் காக்கா போல தேடி போய் தூக்கணும். பீசா மாதிரி வீடு தேடி வரும்னு காத்திருக்க கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோவை ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.